ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? ஓ வரிசை எழுத்துக்கள் படித்தல் பயணத்தில் ஓ வரிசை எழுத்துக்கள் பார்க்க போகிறோம். ஓ வரிசை எழுத்துக்கள்னால் மெய்யெழுத்தோட ஓ அப்படின்ற உயிரெழுத்து சேர்ந்தா கிடைக்கிற வரிசை ஓ வரிசை. அது எப்படி சொல்லுவோம்? கோ ஞோ சோ அப்படின்னு படிப்போம் இல்லையா? அதான் கோலேருந்து நோ வரைக்கும் வர்றது தான் கோன்யோச்சோ. அதை எப்படி எழுதுவோம்? முதல்ல காணியாச்சா தெரியும். காணியாச்சாவுக்கு முன்னாடி கொம்பு சுழின்ற குறியும் காணியாச்சாவுக்கு பின்னாடி கால் குறியும் போட்டு எழுதுனா அது ஓ வரிசை எழுத்துக்கள். இங்கே பாருங்கள், ஓ வரிசை எழுத்துக்கள் கோ ஞோ சோ ஞோ டோ நோ தோ நோ போ மோ யோ ரோ லோ வோ ரோ லோ ரோ நோ. அடுத்து பாரு, எழுத்துக்களை சொல்வேன். யோ லோ வோ நோ தோ சோ ஞோ மோ ரோ டோ லோ போ லோ நோ ஞோ ரோ கோ ஞோ. இங்கே இணைத்து சொல்லுன்னு இருக்கு இல்லையா? அதை பாருங்க. லே கோ லெகோ, சோ ர சோர, டோ நு டோனு, நோ ப நோப, தோவி தோவி, மா நோ மானோ, நீ போ நீ போ, வா மோ வாமோ, யோசா யோசா, காரோ காரோ, பி லோ பிலோ, ஓ இம் ஓம், லோடு லோடு, வை லோ வைலோ, நீரோ நீரோ, சூ நோ சூனோ. அடுத்து பாருங்க, சொற்களை படிப்பேன். கோ ல இம் கோலம், தோ ர ந இம் தோரணம், போ இர் வீ ர இன் போர் வீரன், மோ தி ர வி ர இல் மோதிர விரல், சோ ல இம் சோளம், போ இட்டி போட்டி, தோ ழ இன் தோழன், போ இர் வை போர்வை, கோ இட்டை கோட்டை, தோ ர ந இம் தோரணம், கோதுமை கோதுமை, மோதிர இம் மோதிரம், வாயின் கோழி வான்கோழி, பே இற்றோயிர் பெற்றோர், அலையோசை அலையோசை, கடலோரயும் கடலோரம், மகிழ்வோயும் மகிழ்வோம், தோலை நோய்க்கி தொலைநோக்கி, சோளம் போட்டி தோழன் போர்வை கோட்டை தோரணம், கோதுமை மோதிரம் வான்கோழி பெற்றோர், அலையோசை கடலோரம் மகிழ்வோம் தொலைநோக்கி. அடுத்து பாருங்க, தொடர்களை படிப்பேன். தோசை சுடுவோம், தோட்டம் போடுவோம், வான்கோழி பார்ப்போம். இப்போ என்ன பண்ணுறீங்க? படிக்கிறீங்க, எழுதுறீங்க, சரிதானா?